இப்ப இருபத்தி ஆறுல ஜெயிச்சது நம்ம விஜய், ஜெயிச்ச விஜய் இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு பார்த்துட்டோம். இப்ப தோத்துட்டாரு, தோத்துட்டாரு சார் விஜய்.
தோத்துட்டாரு. என்ன பேசி பேசுறாரு? இல்ல, முதல்ல வந்து முதல் திட்டமே வந்து சூரியனை ஒழிச்சிடணும்.
ம்.
ஆமா, சூரியன் வந்து சூரியன் இருக்கக்கூடாது.
அப்ப இருட்டாயிடுமே சார் சூரியன் இல்லைன்னா.
சூரியன் இல்லை, இந்த மாதிரி இது பண்ணாதீங்க.
ம். ம்.
அவரோட தமிழ் ஆக்சுவலா வந்து அவர் பேசுறது வந்து ஆதி தமிழ்.
இட்டுன்னு போய் இட்டுன்னு வா.
நாங்க இதுல இருக்கிறது இல்லையா, தமிழ் எழுத்துக்கள்ல இருக்கிற அந்த திமுகவை அதுவே நீக்கிடுவோம். ஆமா ஆமா, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல இருக்கிற திமுகங்கிறது இருக்கு இல்லையா, அதையே நாங்க தூக்கிறப்ப அப்புறம் எங்கிட்ட திமுக இருக்கும்.
தமிழவே நிக்கிறீங்களா நீங்க?
ஆமா, இப்ப த்ரிஷா வந்து அண்ணன் இது விஜய் அவர்கள் வந்து ரிஷான் தான் கூப்பிடுவாங்க, த்ரிஷான்னு கூப்பிடக்கூடாதுல்ல, ஏன்னா தீயை நாங்க தூக்கிடுறோம்ல.
ம்.
நம்ம வந்து நம்ம கட்சியில ஏத்துக்கிறப்ப வந்து அவங்களோட பாவங்கள் எல்லாம் நீக்கிட்டு தானே நம்ம ஏத்துக்கணும். நார்மலா வந்து ஏத்துக்க முடியுமா?
ம்.
இல்ல காசிக்கெல்லாம் போற அளவுக்கெல்லாம் நாங்க அந்த மாதிரிலாம் பிளான் இல்ல. இங்க நாங்க வந்து ஒரு ஒரு தொட்டி ஒண்ணு வச்சிருக்கோம் சின்னதா. இது சர்ச்சில் எல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, வேப்டிசம்னு சொல்லி ஒரு மூணு முக்கு முக்குவாங்க இல்லையா, அது மாதிரி நாங்க வந்து ஒரு ஒரு ரெண்டரை முக்கு அந்த நிலைமைக்கு விஜய் இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
சோத்துக்கு இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு அப்படியே ரோடு ரோடா வந்து அம்மா தாயே அப்படின்னு விஜய் பிச்சை எடுப்பாரா?
ஏன் சார் அவர் பிச்சை எடுக்கணும்? திருப்பி சினிமாவுக்கு போனா திருப்பி இரநூறு கோடி சம்பாதிக்க போறாரு, ராஜா மாதிரி வாழ போறாரு.
எங்க தலைவன் ஐடியா மூளை யாரோடது புரியுதுங்களா?
ம். விஜய் அவர்களா?
அவர் சொன்னதுனாலதான் இவ்வளவு பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்பனா வந்து கலவரத்தை தூண்டி விட்டுருக்காரு தமிழ்நாட்டுல விஜய் அவர்கள்.
கலவரத்தை தூண்டுறான் அவன், அவனோட உரிமையை கேட்கறது கலவர தூண்டுதலா?
ஆமா, எல்லாரையும் போய் போராடுங்கடா, போராடிக்கா. நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்,
டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல தளபதி விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆகிட்டார் சார். சிஎம் ஆகி முதல் கையெழுத்து என்னவா போடுவார்னு நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப நன்றி. அந்த நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அதுதான் உங்களை மாதிரி
ம். ஏன்னா அவர் தானே முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டு இருக்காருல்ல.
அதை தான் சொல்கிறேன்.
ம்.
உங்க இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் நாட்டு மக்களுக்கு இருக்குது. ஆனால் எதிர் அரசியல்வாதிகளுக்கு அது மாதிரி இல்லாமல் அவங்க தான் ஜெயிப்போம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி ரொம்ப நன்றி. சொல்லுங்கள்.
நன்றி சார். கையெழுத்து என்னவா போடுவார் சார்? என்ன கையெழுத்து முதல்ல முதலமைச்சராகி அந்த பதவி ஏற்ற அப்புறம் முதல் கையெழுத்து எதுக்கு போடுவார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல் கையெழுத்துனா அவர் பதவி ஏற்கிறதுக்கான கையெழுத்து தானே போடுவாருங்கிறீங்க.
பதவி ஏற்றதுக்கு அப்புறம்
ஓ, பதவி ஏற்றதுக்கு அப்புறம் ஓ ச என்ன மாதிரி ஒரு கொள்கை மக்களுக்கான முதல் கையெழுத்து என்னவா இருக்குங்கன்னா, இல்லை, முதல்ல வந்து முதல் திட்டமே வந்து சூரியனை ஒழிச்சிடணும்.
மக்களுக்காக. ம். ம்.
ஆமாம், சூரியன் வந்து சூரியன் இருக்கக்கூடாது.
அப்ப இருட்டாயிடுமே சார் சூரியன் இல்லைன்னா.
சூரியன் இல்லை, புரியல
சூரியனே இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் எப்படி சார் வெளிச்சம்ன்றது வரும் தமிழ்நாட்டுக்கு? வந்ததுமே பாத்தீங்கன்னா நீங்க உதயத்தை மறைக்கணும்ன்றீங்களே.
ஏங்க. ஒரு விஷயம் நீங்க நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த நாடும் நாட்டு மக்களும் இருட்டில் பழகி வாழ்ந்துட்டாங்க.
ஆ.
நீங்கள் நல்லா பாருங்களேன், இப்போ சிட்டியில எல்லாம் பாருங்க, எல்லா ஊர்லேயும் பாருங்களேன், ராத்திரியில தான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
போர்வைக்குள்ளார போத்திக்கிட்டு அவன் நைட்டில் தான் முழிச்சிட்டு இருக்கான், பகலில் தூங்குறாங்க பெரும்பாலும். நீங்கள் கடையெல்லாம் போய் பாருங்க, பகலில் மூடி வச்சிருக்காங்க, நைட்டில் திறந்து வச்சிருக்காங்க.
ம்.
இந்த சாப்பிட்ற கடையெல்லாம் காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, ராத்திரி ஒம்பது மணிக்குள்ள சாப்பாடு தான்.
ம்.
இதான் பல காலமாக நம்ம இருந்துட்டு இருக்கோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் சோறு கொடுக்குறாங்க, ரெண்டு மணிக்கெல்லாம் சோறு கொடுக்குறாங்க தெரியுமா? அப்போ வாழ்க்கையில வாழ்க்கை என்னாச்சு?
ம்.
எல்லாருமே ராத்திரியில வாழ ஆரம்பிச்சுட்டான். இதை புரிய மாட்டேங்குது.
ம். அப்ப விஜய் அவர்களும் ராத்திரியோட ராத்திரியா வந்து தமிழ்நாட்டை ஆண்டுட்டு போயிடுவார் சொல்றீங்களா?
அதனால ராத்திரியோட ராத்திரியான்னு இல்லைங்க, சூரியனை ஒழிச்சிடணும்னா அப்புறம் இருட்டுலக்குள்ளார தானே ஃபுல்லா இருக்கணும்.
ம்.
இருட்டு வாழ்க்கையை நாங்க ஏற்படுத்தணும் இல்லை, இருட்டுக்குள்ளார வாழ்ற வாழ்க்கையை கொடுப்போம்னு சொல்றோம். புரியுதுங்களா?
இருட்டுக்குள்ளார ஒரு வெளிச்சத்தை நாங்க தருவோன்றீங்களா?
யா, கண்டிப்பா.
அப்ப வந்து சூரியன் சன் போய் நாங்க மூணா வருவோம் அப்படின்றீங்களா?
Yes, hundred percent hundred percent.
ம்.
ஆமாம், இது வரைக்கும் வந்து சூரிய வாழ்க்கைக்குள்ளார நம்ம வாழ்ந்து ரொம்ப எரிஞ்சு போய் வேர்க்கூர் வந்து எல்லாம் சொரியாசிஸ் வந்து ஒரு மாதிரியா நம்ம சுத்திட்டு இருக்கோம்.
ம்.
புரியுதுங்களா? இதே வந்து மூன் வந்துச்சுன்னா கூலிங்காக இருக்கும்.
ம்.
நம்ம வாழ்க்கையே வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்ச ஒரு ஃப்ரெஷ் ஆப்பிள் மாதிரி இருக்கும் வாழ்க்கை.
ம்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை
மார்கழி மாசத்துல வர குரு குளிர் மாதிரி விஜய் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
கண்டிப்பா அது மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு தலைவனால மட்டும்தான் இப்படியெல்லாம் கொடுக்க முடியும்.
ம். இப்போ விஜய் அவர்கள் சிஎம் ஆயிட்டாரு, நீங்களும் வந்து கையெழுத்து போட்டீங்க, எல்லாமே பதவி ஏற்றுட்டாரு.
கண்டிப்பா. ம்
இப்போ திமுகவோட நிலைமை அப்ப என்னவா இருக்கும் சார்? திமுகவோட அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுகனே ஒண்ணு இருக்காது.
ம்.
சீரியஸா திமுக அப்படிங்கிறதே நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்க இதுல இருக்கிறது இல்லையா, தமிழ் எழுத்துக்கள்ல இருக்கிற அந்த திமுகவே அதுவே நீக்கிடுவோம். ஆமா ஆமா, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல இருக்கிற திமுகங்கிறது இருக்கு இல்லையா, அதையே நாங்க தூக்கிறப்ப அப்புறம் எங்கிட்ட திமுக இருக்கும்?
தமிழவே நிக்கிறீங்களா நீங்க? ம்.
நாங்க அதுவே ரிமூவ் பண்ணிடுவோம். இப்ப திருச்சிக்கு வந்து ரிச்சி அப்படின்னு வச்சிருவோம். ஆமா, இப்ப த்ரிஷா வந்து அண்ணன் இது விஜய் அவர்கள் வந்து ரிஷான் தான் கூப்பிடுவாங்க, த்ரிஷான்னு கூப்பிடக்கூடாதுல்ல, ஏன்னா தீயை நாங்க தூக்கிடுறோம்ல.
ம். என்ன சார் தீய தூக்கிட்டோம்னா அப்ப திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது திராவிட முன்னேற்ற கழகமா மாறிடுமா?
திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறதுல வந்து நீங்க நல்லா பாருங்களேன், திராவிடம் அப்படிங்கிறதுல தீயை தூக்கிடுங்க, அடுத்தாப்புல என்ன வரும், மூவை தூக்கிடுங்க, காவை தூக்கிடுங்க,
திராவிட கழகம், திராவிட நேற்று கழகமா?
கண்டிப்பா அவ்வளவுதானா?
ம். ம்.
நான் அவங்க இதுதான் இல்லைங்க, அது அந்த இதுன்னு இல்லை, டோட்டலா தமிழ் எழுத்துக்கள்லயே அந்த திமுகங்கிறது இல்லாம இருந்தாதான் சுத்தமா அழிச்சிடணுங்க, அழிச்சிடணும் ஃபுல்லா, எங்கேயுமே இருக்கக்கூடாது, எவனுமே அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும், தமிழ் எழுத்துக்கள்ல இருந்து அதை ரிமூவ் பண்ணிடணும்ல.
ம். ம்.
ஏன்னா ஆனாவனாவில வந்து இந்த ஐன்னு ஒரு எழுத்து இருக்கும், ஜா மாதிரி போடுவாங்க.
ஆமா.
அந்த எழுத்துக்களை வந்து அது த தமிழ் எழுத்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்கள் அதை வந்து ரிமூவ் பண்ணி விட்டார்.
ம் ம்
அவருக்கு தெரிஞ்சதை அவர் பண்ணார்ல, அவர் ஆட்சியில. ஆமா, ஏன்னா ஐயன்னாவுக்கு வந்து அந்த ஐ தான் போடணும், ஆனா போட்டு ஐயன்னா போடலாம், அது எக்ஸ்ட்ரா ஐ எதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த எழுத்துக்களை தூக்கி எழுத்து குறைப்புன்னு ஒண்ணு நடத்துனாங்க, செம்மொழி மாநாடுன்னு.
செம்மொழி மாநாடு. ஆமா.
அந்த செம்மொழி மாநாடப்ப இந்த ஐயை தூக்கிட்டாங்க.
ம்
அவங்க தான் தூக்குவாங்களா?
ம்
நாம திமுக தூக்க கூடாது. அப்ப நமக்கு அந்த உரிமை இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்குன்னா நமக்கு இருக்குல்ல, அதனால தூக்கிடுவோம், அவ்வளவுதான்.
ம் ம் அதே மாதிரி நீங்க திமுகவை தூக்கிடுவீங்க.
தமிழ் எழுத்துக்கள்ல இனிமேல் திமுகன்னு இருக்காது.
எழுத்து மட்டும் தானே சார் தூக்க முடியும். நம்ம ஸ்டாலின் அவர்கள் அப்புறம் உதயநிதி அவர்கள்லாம் நீங்க அவ்வளோ ஈஸியா வந்து தூக்கி போட்டுற முடியுமா தமிழ்நாட்டுல இருந்து?
ஏங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு விஷயங்க, அங் அதாவது அதிகாரத்திலிருந்து ஒருத்தனை அகட்டிட்டாவே அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க.
ம் ம்
எதுக்காக எல்லாரும் அதிகாரத்துக்கு வர்றான்? ஒருத்தன் பணம் சம்பாதிக்கிறான், பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் பணம் சம்பாதிச்சது தானே நல்ல வாழ்க்கை, வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே.
ஆமா. ம்
அதிகாரம் தானே அடுத்தவனை அப்படி கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியும்.
ம்
நாடு நாட்டு மக்களையும் அவங்க வந்து அதிகாரத்துல வந்து நாசமாக்கிட்டாங்க, புரியுதுங்களா?
ம்
எங்க தலைவர் தான் வந்து நாட்டு நாட்டு மக்களையும் நல்ல விதமா வச்சுக்க போறாரு.
அதிகாரத்துக்கு எதுக்கு வராங்கன்னு சொன்னீங்க சார்? பணத்துக்காக.
பணத்துக்காக இல்லைங்க, அதாவது கட் அதாவது எல்லாத்தையும் கண்ட்ரோல் வைக்கணும்னு விரும்புறாங்க.
ம்
அது எப்படி?
ம்
அவங்களாம் ஹிட்லரா இருக்குன்னு ஆசைப்பட்டா ஹிட்லரை அடிச்சு துவைக்கிறதுக்கு ஒருத்தன் வரமாட்டானா?
ம் அதே அதிகாரத்துக்கு தானே விஜய் அவர்களும் வராரு. அப்ப அதே தானே அவரும் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் எப்படிங்க பண்ணுவாரு? இவரு நல்லவருங்க.
ம்
இவர் ஐயோ தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? நாங்க தூய சக்தின்னு சொல்லியிருக்காரா? அவங்களாம் தீய சக்தி.
ம்
தீய சக்திகள் அராஜகம் பண்ணி மக்களை ரொம்ப கொடூரமான நிலைமைக்கு ஆக்கிடுறாங்க.
ம் எப்படி சார் நம்ம வந்து தப்பு பண்ணிட்டு இப்போ காசியில போயிட்டு தலை முழுகுனா தம்ம பண்ண தப்பெல்லாம் போய் நம்ம வந்து நல்லவங்களாயிட்டோன்ற மாதிரி, இதே மாதிரி இப்போ அதிமுகல இருந்து செங்கோட்டையன் நிறைய பேர் வந்து சேர்ந்திருக்காங்க.
ஆமா,
அவங்களாம் வந்து தாவேக்கால சேர்ந்தா அவங்களும் தூய சக்தியா மாறிடுவாங்களா?
இல்ல காசிக்கெல்லாம் போற அளவுக்கெல்லாம் நாங்க அந்த மாதிரிலாம் பிளான் இல்ல.
ம்
இங்க நாங்க வந்து ஒரு ஒரு தொட்டி ஒண்ணு வச்சிருக்கோம் சின்னதா. இது சர்ச்சில் எல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, வேப்டிசம்னு சொல்லி ஒரு மூணு முக்கு முக்குவாங்க இல்லையா?
ஆமா. ம்
அது மாதிரி நாங்க வந்து ஒரு ஒரு ரெண்டரை முக்கு
மூணுன்றது ஓகே, அதுன்னா ரெண்டரை, அந்த அரை எங்க போச்சு அப்ப?
இல்லைங்க, அதாவது மூணு முக்கு முக்குன்னா அது கடவுளுக்கு செய்யறது மாதிரி ஆயிரும்.
ம்
அப்படியே முக்கிட்டு டக்குன்னு எடுத்து பாக்குறப்ப உங்களுக்கு வந்து அந்த தண்ணி வந்து அப்படியே சொட்டத்துக்குள்ளார டக்குன்னு, அதாவது நீங்க இந்த காக்கா குளியல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அரைக்குறையா குளிச்சுட்டு வர்றதா? அரைக்குறையா குளிச்சுட்டு எதுக்கு குளிச்சோனே தெரியாம வர்றதா காக்கா குளியல்?
ஆஹ் அது காக்கா குளியல் வேற, குளிக்கல குளிக்க வைக்கிறது இல்ல. இது வந்து நீங்க வந்து என்ன சொல்றது, இப்ப பேப்டிசம்னு எடுக்கிறாங்க, ஞானஸ்தானம்னு எடுக்கிறாங்க, அவங்க எல்லாம் என்ன சோப் போட்டு உட்காந்து குளிச்சுட்டா இருக்காங்க, புரியுதுங்களா?
ம்
இது கிறிஸ்டியானிட்டின்னு இல்ல, நம்ம ஹிந்துக்கள்லயும் இருக்கு, முஸ்லீம்ஸ்லயும் இருக்கு. தண்ணிக்குள்ளார இறக்கி முக்கியங்கிறது பாவங்களை போக்குறது மாதிரி. இப்ப நாங்க அதிர்கட்சியில இருந்து வர்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்ப செங்கோட்டையன்லாம் வந்து ஏகப்பட்ட பாவங்கள் பண்ணிருக்கிறதா எதிர்கட்சியும் சரி, அவர் இருந்த கட்சியும் சரி, எல்லாருமே சொல்றாங்க.
ம் சொல்றாங்க.
நம்ம வந்து நம்ம கட்சியில ஏத்துக்கிறப்ப வந்து அவங்களோட பாவங்கள் எல்லாம் நீக்கிட்டு தானே நம்ம ஏத்துக்கணும்.
ம்
நார்மலா வந்து ஏத்துக்க முடியுமா?
ம் போனதுமே அவங்க வந்து தூய சக்தியா மாறிட்டாங்க.
ஆ?
அப்ப நம்மளும் வந்து நாங்களும் என்ன பாவம் என்ன பண்ணிட்டு போய் தாவைக்கால அந்த ஆபீஸ்க்குள்ள போயிட்டு இப்படி வந்துட்டாங்கன்னா எங்களோட பாவமும் கழிஞ்சிரும்.
தண்ணியில ரெண்டரை அந்த தண்ணியில முக்கி எந்திரிக்கணுங்க.
ம்.
அதுதான்
தண்ணியில முக்கி அப்படி தாவைக்கா ஆபீஸ்ல வந்து அந்த பனையூர் ஆபீஸ்ல என்ன தொட்டி கட்டி வச்சிருக்கீங்களா தண்ணிக்குள்ள போய் முக்கி எந்திரிக்கிறதுக்கு?
இல்ல. இப்பைக்கு வந்து தொட்டி வந்து எப்படின்னா அங்க வந்து நாங்க வந்து இப்பைக்கு வந்து அந்த இது கேட் உள்ளார நுழைஞ்சோடனே சைட்ல வந்து இந்த கவர்மெண்ட் மெட்ரோ வாட்டர்லாம் உள்ளார இறங்குது இல்லையா, அதைத்தான் இப்பைக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
இப்ப ஒரு நல்ல நாள் பார்த்து பண்ணலாம், தனித்தனியா கட்டிடலாம் அப்படிங்கிற பிளான்லாம் இருக்குது.
யார் பொறுப்பேற்கிறாங்க சார்? புஸ்ஸி அவர்களா?
எதில் எங்க இதுல எது நடந்தாலுமே ஐயா புஸ்ஸி ஐயா தான் முன்ன இருந்து நடத்துவாரு.
இப்படி தீர்த்த மாதிரி தொளிச்சு விடுவாரா? மூணு பேர் வாங்க தொளிச்சு விட்டு போங்க, அவங்க பாவம்லாம் கழிஞ்சிருச்சு போயிட்டு வாங்க.
ஏங்க ஆமாங்க, ஒரு நாள் ஆரம்ப காலத்துல வந்து அவங்க வந்து புதுச்சேரியில வந்து இது பிள்ளையார் கோயில்ல வந்து இப்படி கையில உட்கார்ந்து இது தண்ணியெல்லாம் ஊத்தி அவர்லாம் பண்ணியிருக்காரு.
ஐயரா சார்?
அது மாதிரிலாம் அவர் வேலை பார்த்திருக்காரா சொல்றாங்க.
ம்.
ஆமா, அவருக்கு அந்த அனுபவங்கள்லாம் உண்டு. தண்ணி தெளிக்கிறதுக்கெல்லாம் அனுபவங்கள் அவர் அவரு ஏங்க அவருக்கு தெரியாத அனுபவமே கிடையாதுங்க.
ம்.
அவரு அவர் வந்து he knows எவ்ரிதிங்க. நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுவாருங்க. நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்களேன்.
ம். அவருக்கு தமிழே ஒழுங்கா படிக்க தெரியலையா சார்? தளபதி அவர்களை மண்ணில மலம்ன்றாரு, என்னென்னமோ சொல்றாரே சார் அவரே. நீங்க பார்த்தா எல்லாத்துலயுமே அனுபவம் வாய்ந்தவர் சொல்றீங்க.
ஏன் ப்ளீஸுங்க, இந்த மாதிரி இது பண்ணாதீங்க.
ம். ம்.
அவரோட தமிழ் ஆக்சுவலா வந்து அவர் பேசுறது வந்து ஆதி தமிழ்.
இட்டுன்னு போய் இட்டுன்னு வா.
ஏங்க அதைத்தான் சொல்றேங்க. அந்த தமிழ் வந்து இன்னைக்கு வந்து ஒண்ணும் இல்ல, கல்வெட்டுல இருக்கு இல்லையா, தஞ்சாவூர்ல கல்வெட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த கல்வெட்டை நீங்க படிக்க முடியுமா?
ம். முடியாது, முடியாது.
ஆ? அப்ப அந்த கல்வெட்டு படிச்சவன் அறிவாளியா இருக்கிறானா இல்ல முட்டாளா? அந்த கல்வெட்டை நம்ம ஐயா படிப்பாரு, புஸ்ஸி ஐயா கல்வெட்டு படிப்பாரு.
ம்.
அந்த கல்வெட்டு படிக்கிற லாங்குவேஜ்லயே தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அது ஆதி தமிழ். அந்த தமிழோட இது தெரியாம, அந்த வரலாறு தெரியாம அது அது வந்து அவர் பேசுறதெல்லாம் வந்து நமக்கு புரியலன்னு சொல்றோம்.
ம்.
நம்ம இன்னும் படிக்கல அத.
ஒருவேளை அதுதான் பத்தொன்பதாவது லாங்குவேஜா?
அது எத்தனாவது லாங்குவேஜ் இல்லைங்க, தமிழ் மொழிங்க.
ம்.
தமிழை வாழ வைக்கிற, அதாவது பழங்கால தமிழை வந்து அழிஞ்சிடக்கூடாதுன்னு சில பேர் வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க.
தமிழ் மொழியா சார்? ஆ. ம்.
அந்த வாழ வைக்கிற தெய்வத்துல இவரும் ஒரு தெய்வம். அது மாதிரி ஒரு தமிழ் சேவை பண்ணிட்டு இருக்காரு இவர்.
ம்.
என்ன தமிழுக்காக வந்து கலைஞர்லாம் சேவை பண்ணார்லாம், அதெல்லாம் வெளியில வந்து இது என்ன செம்மொழியெல்லாம் போட்டு ஏறமெல்லாம் மியூசிக் வச்சு அடிச்சு இப்படி எல்லாம் காட்டிட்டாங்க. தமிழை வளர்த்தது வந்து செம்மொழி ஆக்குனது வந்து ஐயா கலைஞர் அவர்கள் அப்படின்னு ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திட்டாங்க.
ம்.
ஆனா அதை விட பயங்கர வல்லுநரா இருக்கிறவர் எங்க ஐயா தமிழ் ஐயா.
ம். அப்ப திருவள்ளுவர் மாதிரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசுறதும் வந்து நம்ம வந்து வாக்கியமா எழுதி வச்சுட்டு நம்ம பிற்காலத்துல நம்ம அடுத்த தலைமுறைக்கெல்லாம் வந்து எடுத்து சொல்லலாம் போல, இதுதான்டா தூய தமிழ் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா அதை தனியா வந்து நம்ம ராஜ்மோகன் இல்லையா, அந்த பணியை அவர் பேசுற எல்லா வார்த்தைகளையும் அவர் கூட இருந்து அவரோட ஒவ்வொரு செயல்களையும் வந்து அவர் தான் வந்து கூட இருந்து காப்பிரைட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அந்த ராஜ்மோகன் தான் எழுதிட்டு இருக்காரு.
டிக்ஷனரி ரெடி ஆயிட்டு இருக்கு.
அது வந்து கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு வருஷம் கட்சி நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆட்சியெல்லாம் எல்லாம் மக்களோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் என்ன மாதிரி நடந்துக்கணுங்கிற ஒரு என்ன சொல்றது, எப்படி பைபிள் வந்து ஒரு பத்து கட்டளை இருக்கு இல்லையா, அது மாதிரி ஐயா வந்து கிட்டத்தட்ட பத்து கட்டளை இல்ல, மூணே கட்டளை.
ம். ம். ஆமா.
அந்த மூணு கட்டளையை படிச்சா முடிஞ்சு போச்சு வாழ்க்கை, அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு இது ரெடி பண்ணியிருக்காரு ஐயா.
ம்.
புசி ஐயா வந்து அந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காரு. ராஜ்மோகன் தான் அதை அதை
வெளியீடு, நூல் வெளியீடு விழாவும் நடத்த போறீங்க கூடிய சீக்கிரம்.
அது வந்து கட்சிக்கு வந்து நாம இருபத்தாறுல இருந்து நாங்க அதை வந்து இருபத்தி ஒன்பதுல செஞ்சிருவோம். அதை இருபத்தி ஒன்பதுல அது நடைமுறைக்கு வரும்.
செஞ்சிருவீங்களா சார்? இப்ப சரி. ஆ. இப்ப இருபத்தி ஆறுல ஜெயிச்சது நம்ம விஜய், ஜெயிச்ச விஜய் இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு பார்த்துட்டோம். இப்ப தோத்துட்டாரு, தோத்துட்டாரு சார் விஜய்.
தோத்துட்டாரு. என்ன பேசி பேசுறாங்க?